குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அரசியலமைப்பு சட்டத்தின் நூற்று நாற்பத்தி மூன்றாவது பிரிவு தனக்கு அளித்திருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்திடம் பதினான்கு கேள்விகளை முன்வைத்து அவர் ஒரு பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸை சப்மிட் பண்ணியிருக்கிறாரு. இது அடுத்து உச்சநீதிமன்றத்துல ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் இதற்கான பதிலை ஆய்வு செய்து அவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. ஆஹ் கடந்த பதினைந்தாம் தேதி சஞ்சீவ் கண்ணாவினுடைய லாஸ்ட் ஒர்க்கிங் டே.
சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது உண்மையான்னு எனக்கு தெரியல.
ஓகே
அவங்க விரும்பினால் பதில் சொல்லலாம், விரும்பவில்லை என்றால் பதில் சொல்ல வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது சரியா தப்பாங்கிறது வல்லுநர்கள் தான் சொல்லணும்.
okay அப்ப மறுபடியும் ஜெகதீப் தங்கர் கொதிப்பார்ல சார், நாடாளுமன்றம் கேட்ட கேள்வி குடியரசுத் தலைவர் கேட்ட கேள்விக்கு எப்படி பதில் சொல்லாமல் கடப்பீர்கள் அப்படின்னு கொதிப்பாரே சார்.
ஏன்னா யார் யாரு கொதிக்கிறாங்க, யார் யாரு பொங்குறாங்கிறத வச்சுலாம் அரசமைப்பு சட்டத்துக்கு விளக்கம் கொடுக்க முடியாது. அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதை அவங்க தீர்ப்பாக கொடுத்துட்டாங்க. அந்த தீர்ப்பின் மீது சந்தேகங்களையும் எழுப்பி பிரசிடென்ட் கேட்கல. அப்படி கேட்பதற்கான அதிகாரம், உரிமை அரசமைப்பு சட்டம் குடியரசுத் தலைவருக்கும் வழங்கவில்லை.